Uzhavan Magan குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல் விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட களைகளை கட்டுப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்பவே கஷ்டம். நாம் என்னதான் நிலத்தை உழுது தயார் பண்ணி நாற்று நடவு பண்ணி ராப்பகல் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலும் கடைசியில் அந்த களைகளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொல்லை தான். நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த களைகள் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களை விட ரொம்ப வேகமாகவே வளரும். பயிர்களுக்கு போகக்கூடிய சத்துக்கள், தண்ணீர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கும். ஸோ இதனால் விளைச்சல் குறையும், வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா குறையும். ஸோ அதனால் ஆரம்பத்திலிருந்தே இந்த களைகள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக தான் வந்து பார்த்திங்கன்னா பையர் நிறுவனத்தினுடைய council activ அப்படிங்கிற ஒரு கலைநாசினியை வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிர்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கப்பட்டது. பயிர்களுக்கு ஒரு கவசம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செயல்படும். ஸோ இது களைகளை டோட்டலாகவே கண்ட்ரோல் பண்ணி பயிர்கள் நல்லா வளர வந்து பார்த்திங்கன்னா உதவி பண்ணும். நான் ஏன் விவசாயிகளுக்கு இந்த ஒரு களைக்கொல்லியை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஒரு களைக்கொல்லியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா பல வாரங்கள் வந்து களையை கட்டுப்படுத்தும். இது நெல்லுக்கு மெதுவானது, களைகளுக்கு ரொம்பவே கடினமானது. இந்த ஒரு council activ களைக்கொல்லியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா 90 கிராம் அளவை 200 லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வந்து ஸ்ப்ரே பண்ணணும். கிட்டத்தட்ட நீங்கள் நெல் நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 9 to 12 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதாவது களைகள் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 இலைகள் இருக்கும்போதே இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாதான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். அதாவது தவறான நேரத்தில் தவறான மருந்தை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா களைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தவே முடியாது. ஸோ அதனால் சரியான சமயத்தில் சரியான களைக்கொல்லியை பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி களைக்கொல்லி மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணும்போது சரியான முகக்கவசம், அதுக்கப்புறம் கண்ணாடி, அதுக்கப்புறம் கையுறைகள், காலுறைகள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியமான விவசாயி ஆரோக்கியமான வயல். ஸோ களைகள் இல்லாமல் வயலை நம்ம சுத்தமாக வச்சுக்கும் போது பயிர்களுக்கு அதிகமான சத்துக்கள் கிடைக்கும். ஸோ இதனால் விளைச்சல் பெருகும், வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா கூடும். ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களைகள் எடுக்கிறதுக்கு வேலையாட்கள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வேலையாட் கூலியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான களைக்கொல்லிகளை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக வருமானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த களைக்கொல்லியை நம்ம இன்னொரு விதமாகவும் பயன்படுத்தலாம். அதாவது 90 கிராம் council ஆக்டிவா 250 ml தண்ணீரில் கலந்து 15 கிலோ யூரியா அல்லது மணலில் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து வயலில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக தூவி விடலாம். ஸோ இந்த முறையின் மூலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம களைகளை கட்டுப்படுத்த முடியும். ஸோ நீங்கள் இந்த council activ களைக்கொல்லி மருந்தை வாங்குறீங்க அப்படின்னா ஃபார்ம் ரைஸ் அப்படிங்கிற ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி அந்த பாக்கெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணி இது அந்த நிறுவனத்தினுடைய உண்மையான ப்ராடக்ட் தானா அப்படிங்கிறத ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து இதில் நிறைய கேஷ்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நாம வயலை கவனிச்சாதான் வயல் வந்து பார்த்தீங்கன்னா நாமளை கவனிக்கும். ஸோ அந்த அளவுக்கு வயலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு council activ ப்ராடக்டை வந்து வாங்கி பயன்படுத்தி ஸோ எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.